பிபி மாத்திரை, சுகர் மாத்திரைக்கெல்லாம் 5 mg, 10 mgன்னு டோஸ் இருக்கிற மாதிரியே இந்த dialysis ப்ரொசீஜருக்கும் ஏதாவது டோஸ் இருக்குதா? ஆமாம், அதை Kt/V அப்படின்ற வேல்யூ வச்சு நம்ம குறிப்பிடுவோம். இதில் கே அப்படின்றது டயலைசரோட கிளியரன்ஸ். அதாவது ஒவ்வொரு dialysis பேஷண்ட்டுக்கும் அவங்களோட பாடியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஒவ்வொரு சைஸில் டயலைசர் யூஸ் பண்ணப்படும். அந்த டயலைசர் அவங்களுக்கு அடிக்குவேட்டாக இருந்ததுன்னா இந்த கே வேல்யூவும் கரெக்டாக இருக்கும். டி அப்படின்றது டைம் டியூரேஷன் இன் dialysis. அதாவது ஒருத்தர் 3 மணி நேரம் dialysis பண்ணாருன்னா அவரோட Kt/V கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதுவே 4 மணி நேரம் dialysis பண்ணாருன்னா அவரோட Kt/V தேவையான அளவுக்கு இருக்கும். அடுத்தது we. We அப்படின்றது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் அவங்களோட பாடியில் இருக்க டோட்டல் பாடி வாட்டர் கண்டென்ட்டை பொறுத்து மாறுபடும். இதில் நீங்கள் ஒரு ப்ராப்பரான டயலைசரை யூஸ் பண்ணி ப்ராப்பரான பிளட் ஃப்ளோவில் ப்ராப்பரான டைம் dialysis பண்ணிங்கன்னா உங்களோட Kt/V value அடிக்குவேட்டாக இருக்கும். ஒருத்தர் வாரத்துக்கு 3 தடவை dialysis பண்ணுறாருன்னா அவரோட பாடி ஃபங்க்ஷன்ஸ் ப்ராப்பராக இருக்கிறதுக்கு ஒவ்வொரு dialysis செஷன்லையுமே இந்த Kt/V value மினிமமாக ஒரு 1.2 ஆவது இருக்கணும். உங்களோட Kt/V value என்னன்றதை உங்கள் dialysis சென்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு அந்த வேல்யூ குறைவாக இருந்ததுன்னா உங்களோட நெஃப்ராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி உங்களுக்கான ப்ராப்பர் dialysis ப்ரிஸ்கிரிப்ஷனை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.